Welcome to vani channel. நம்ம இன்னைக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கிற சீர்காழி சட்டநாத சுவாமி கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சிவன் கோவில் வந்து மற்ற சிவன் கோவில் மாதிரி இல்லாமல் ரொம்பவே விசேஷமான கோவில். இந்த கோவில் வந்து 2000 ஆண்டுகள் பழமையான கோவில். இந்த கோவில் வந்து சோழர்களால் கட்டப்பட்டது. இந்த கோவில் ரொம்பவே பெரிய கோவில். இந்த கோவிலில் வந்து 4 கோபுர வாசல் இருக்குது. இந்த கோவிலோட மூலவர் வந்து சட்டநாதர், பிரம்மபுரீஸ்வரர், தோணியப்பர். உற்சவர் வந்து சோமாசுகந்தர். தாயார் வந்து பெரிய நாயகி, திருநிலை நாயகி. காசிக்கு அடுத்தபடியாக இந்த கோவிலை தான் அஷ்ட பைரவ சேஸ்திரம் சொல்லி சொல்கிறாங்க. வேற எந்த கோவில்லையும் இல்லாத சிறப்பாக இந்த கோவிலில் வந்து 8 பைரவர் வந்து காட்சி தராங்க. இந்த கோவிலில் இந்த பைரவரை வந்து கும்பிட்டுட்டு போனால் நோய் கடன் வந்து தீரும்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கோவிலில் வந்து ஒரு பெரிய குளம் இருக்குது. அந்த குளத்துல வந்து மீன்கள்லாம் இருக்குது. அந்த மீனுக்கு வந்து நம்ம பொறி வாங்கி போடலாம். அங்கேயே ஒரு பாட்டி வந்து 10 ரூபாய்க்கு பொறி பாக்கெட் விற்பாங்க. விருப்பம் இருக்கிறவங்க பொறி வாங்கி அந்த மீனுக்கெல்லாம் வந்து உணவளிக்கலாம். திருஞான சம்பந்தருக்கு வந்து 3 வயசு இருக்கும் போது அவங்க அப்பா கூட இந்த கோவில் குளத்துல வந்து நீராட வந்திருக்காங்க. அப்போ வந்து திருஞான சம்பந்தரோட அப்பா வந்து குளிக்கரையில வந்து திருஞான சம்பந்தரை விட்டுட்டு அவர் வந்து நீராட போயிருக்காரு. அப்போ வந்து சம்பந்தருக்கு வந்து பசி ஏற்பட்டிருக்கு. பசி ஏற்பட்டு அழுவ ஆரம்பிச்சிருக்காரு. அழுவ ஆரம்பித்தோடனே அந்த அழுகுரல் கேட்டு சிவனும் பார்வதியும் வந்து சிவன் வந்து பார்வதி கிட்ட போய் நீ போய் வந்து பால் கொடுன்னு சொல்லியிருக்காரு. சிவனும் பார்வதி தேவியும் திருஞான சம்பந்தத்துக்கு வந்து காட்சி கொடுத்துட்டு மெய்ஞானம் கலந்த பாலை வந்து அந்த திருஞான சம்பந்தத்துக்கு ஊட்டி விட்டுட்டு அவங்க வந்து போயிடுறாங்க. உடனே அவங்க அந்த குழந்தையோட அப்பா வந்து குளிச்சுட்டு வந்தோடனே யார் உனக்கு பால் கொடுத்தா, மற்றவங்க யாராச்சும் கொடுத்தா வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதான்னு சொல்லி அவரை வந்து அடிக்கிறாங்க. குச்சி எடுத்து அடிக்க போறாரு. அப்போ அந்த குழந்தை வந்து அந்த சிவனும் பார்வதி தேவியும் இருக்கிற அந்த திசையை காமிச்சு தோடுடை செவியான் விடை ஏறியோர் சொல்லி பாட்டு பாடுது. அப்போ வந்து அதை கேட்டு திருஞான சம்பந்தத்தோட தந்தை வந்து அசந்து போறாரு. தன்னோட குழந்தைக்கு வந்து சிவபெருமானும் பார்வதி தேவியும் காட்சி கொடுத்ததை கேட்டு அசந்து போறாரு. அந்த தல வரலாறு தான் இந்த கோவில் குளத்துக்கிட்ட வந்து வடிவமைச்சிருப்பாங்க. இது வந்து பிரம்மபுரீஸ்வரர் சன்னதி. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்னதாக வந்து கொடிமரத்துக்கிட்ட வந்து விநாயகர் சிலை இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நந்தி பகவான் சிலை இருக்கும். ஏன் இந்த சிவலிங்கத்துக்கு வந்து பிரம்மபுரீஸ்வரன் பேர் வந்துச்சுன்னா, பிரம்மன் வந்து தான்ற அகங்காரத்தோட படைக்கும் தொழிலை வந்து செஞ்சுட்டு வந்தாராம். இதை வந்து சிவபெருமான் வந்து பிரம்மாவுக்கு உணர்த்தும் வகையில் வந்து அவருக்கு பிரணவ மந்திரத்தை வந்து மறக்க செஞ்சுட்டாரு. மறக்க செஞ்சு பிரம்மனை வந்து சட்டையாக்கி தன்னோட தோளில் வந்து போட்டுக்கிட்டாரு. அதனால் பிரம்மன் வந்து சாபம் மோட்சம் பெற்றதுனால இந்த சாமிக்கு பேர் வந்து பிரம்மபுரீஸ்வரர்னு பேர் வந்துச்சு. இது இந்த கோவிலில் இருக்கிற பலிபீடம். இந்த பலிபீடத்துக்குன்னு தனியாக அபிஷேகம் ஆராதனைலாம் நடக்கும். அதுவும் நைட் டைமில் தான் வந்து நடக்கும். இந்த கோவிலில் வந்து ஒரு மலை கோவில் இருக்குது. அது வந்து 3 அடுக்காக வந்து காணப்படுது. இது மேலே போய் பார்க்குறதுக்கு ஒரு ஆளுக்கு வந்து 10 ரூபாய் வந்து டிக்கெட்டு. முதல் தளத்தில் வந்து பிரம்மபுரீஸ்வரர், ரெண்டாவது தளத்தில் வந்து தோணி அப்பரும் உமா மகேஸ்வரி கோலத்தில் காட்சி தராங்க. மூணாவது தளத்தில் வந்து முத்து சட்டைநாதர் வந்து காட்சி தராரு. இது வந்து ஒரு மலை மேலே ஏறுற மாதிரி தான் வந்து வடிவம் அமைச்சிருப்பாங்க, படிக்கட்டு வழியாக போகிற மாதிரி. மற்ற சிவன் கோவில்லலாம் இந்த மாதிரி வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த கோவிலில் இருக்கிற சிறப்பே இதுதான். ரொம்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இந்த கோவிலுக்கு வந்து டைம் கிடச்சா கண்டிப்பாக நீங்களும் போயிட்டு வாங்க. இந்த சாமிக்கு ஏன் தோணி அப்பர்னு பேர் வந்துச்சுன்னா, உலகம் அழியிறப்ப சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஓம்ன்ற வடிவத்தில் வந்து தோணியில் வந்து பயணம் செஞ்சு வந்துகிட்டு இருந்தாங்களாம். அப்போ வந்து இந்த இடம் மட்டும் அழியாமல் இருந்துச்சு. அந்த தோணியிலேருந்து வந்து இறங்கின இடம் வந்து இந்த சீர்காழியில் இருக்கிற இந்த கோவில் தானா. அதனால வந்து இந்த கோவிலுக்கு இருக்கிற சாமிக்கு பேர் வந்து தோணி அப்பர்னு பேர் வச்சுருக்காங்க. வேற எந்த கோவில்லையும் நம்ம கோபுரத்துக்கு மேலெல்லாம் போய் பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் இந்த கோவிலில் வந்து 3 அடுக்காக வந்து சாமி இருக்கிறதுனால நம்ம கோபுரம் மேலெல்லாம் போய் பார்த்து கோவிலோட மொத்த பரப்பளவையும் அழகாக பார்க்க முடியும். இந்த கோவிலை சுற்றி அழகாக பச்சை பசேன்னு தென்னை மரம், மாங்காய் மரம் ரொம்பவே அழகாக இருக்கும். அதெல்லாம் ரொம்பவே அழகாக தெரியும். 3வது தளத்தில் வந்து முத்து சட்டைநாதர் இருப்பார். அது வந்து ஒரு ஜன்னல் சைஸில் தான் இருக்கும். 2 பேர் தான் அது உள்ளே போய் வரலாம். இந்த சட்டநாதரை வந்து பார்க்குறப்ப ஆண்கள் வந்து சட்டை போடக்கூடாது, பெண்கள் வந்து பூ வச்சுட்டு வரக்கூடாது. இந்த முத்து சட்டநாதருக்கு வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நைட்டு 8 மணிலேருந்து 12 மணி வரையும் பூஜை நடக்கும். நம்ம வாழ்க்கையில் வந்து ஏதாச்சும் சட்ட சிக்கல், பிரச்சனைகள், இல்லை நம்மளை யாராச்சும் ஏமாத்திருப்பாங்க, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா இந்த கோவிலுக்கு வந்து இந்த சாமியை பார்த்து தரிசனம் செஞ்சுட்டு போனால் அந்த பிரச்சனை எல்லாமே வந்து சரியாயிடும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு தடவை இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வந்துட்டு போங்க. இந்த கோவிலோட உற்சவர் வந்து சோமாசுகந்தர். இந்த கோவிலோட தலை விருட்சம் வந்து பவழமல்லியும் பாரிஜாலமும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வரும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.